பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
அறம் திரைப்பட இயக்குனர் கோபி நயினார் திராவிடர் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மதிவதனி அவர்களை தாக்கும் வீடியோக்கள் வைரலான. அதை தொடர்ந்து எதிர் விமர்சனங்கள், அதை அவர் தன்னை டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு நான் அப்படி தாண்டா பேசுவேங்கிற ரேஞ்சில் அவர் பேசிகிட்டு இருந்ததெல்லாம் இருந்துச்சு. ஒன்று, அவருடைய பேச்சுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய, அதை ஒரு சப்ஜெக்டாக எடுத்து வேண்டி பேச வேண்டிய அவசியம் இல்லை இந்த 2-3 நாட்களில். ஆனால் என்னென்னா, அவர் ஒரு தலித். அவரது விமர்சனத்தை வேறு யாராவது, மதிவதனி அல்ல, வேறு எந்த முற்போக்கு தரப்பில் இருக்கக்கூடிய பெண் மீது வைத்திருந்தாலும் கூட அது எப்படி இப்படி ஒரு பெண்ணை டார்கெட் பண்ண போச்சுன்னு அவர் மீதான விமர்சன குரல் வந்திருக்கும். இவர் தலித் கார்டு கையில் வைத்திருப்பதால அவர் மீது இந்த முற்போக்கு தரப்பிலிருந்து கூட அப்படியான விமர்சனங்கள் கூட பெரிய அளவில் எழலை. அவர் நியாயத்தை தானே கேட்குறாரு, அது விமர்சனமாக தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அதை கொண்டு போயிட்டாங்க. நேற்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவனே இது தொடர்பாக கோபி நயினாரையும் மேடையில் வைத்து பேசியிருக்கக்கூடிய அந்த சூழல்ல அவருடைய பேச்சை முன்வைத்து இதை விவாதிப்பதற்கு பொருள் இருக்கிறது. அடிப்படையில் இவர்களுடைய பிரச்சனை என்னவென்றால், இவர்களுடைய சேவியர் சிண்ட்ரோமுக்கு இப்போது ஒரு ஆபத்து வந்திருக்கு. உண்மையில தலித்துகள் மத்தியில் இவர்கள் தங்கள் ஆளுமையை நிரூபிக்க வேணும், நான் ஒரு முக்கியமான வாய்ஸ் உங்களுக்கு அப்படின்னு நிரூபிக்கணும்னா இவர்கள் களத்துக்கு போவார்கள், அவர்களுடைய பிரச்சனைகள்ல கூட நிற்பார்கள். ஆனால் இவங்க தொடர்ச்சியா ஊடகங்கள்லையும் சமூக வலைதளங்கள்லையும் திராவிடத்தையும் திமுகவையும் சீண்டுவதை மட்டுமே வேலையாக வைத்திருப்பதுடைய பொருள் என்னன்னா, இவர்களுக்கு இங்கு திராவிட ஈகோ சிஸ்டத்தை கில் ட்ரிப்ல தள்ளி உடைக்கிறது தான் அவருடைய நோக்கமா இருக்கு. தலித்துகளுக்கு நிக்கணும்னா தலித்துகள் கூட போய் நிக்கணும். இவங்களுடைய முக்கியமான நோக்கம் சமூக வலைதளங்கள்ல தலித்துகளுடைய எண்ணிக்கை என்ன, அதே சமயத்துல முற்போக்கு தரப்பில் இருக்கக்கூடிய திராவிட ஆதரவாளர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப பெருசா இருக்கு. இவர்களை கடந்த காலத்துல கில் ட்ரிப்ல தள்ளி திமுகவுக்கு எதிராகவே திராவிட இயக்கத்துக்கு எதிராகவே பேச வைத்த சக்சஸ் ரேட் இவர்களுக்கு முன்பு இருந்திருக்கு. அது சமீப காலங்களில் உடைஞ்சிருக்குங்கிறதுனால தான் இப்போ இவர்கள் ஏதாவது இந்த மாதிரியான வேலைகள் செய்யும் போது நீலச்சங்கிகள் என்று இவர்கள் அடையாளப்படுத்தப்படுகிறார்கள், அம்பலப்படுத்தப்படுகிறார்கள். அது இவர்களுக்கு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துது. இதை வந்து நாமெல்லாம் சொல்றதில்லை, திருமாவளவனே பல்வேறு மேடைகளில் நானும் உங்கள் சாதியைச் சேர்ந்தவன் தான் என்று சொல்லிக்கொண்டே பாஜகவுக்கு வேலை செய்வார்கள், நம்முடைய அரசியலை சிறுமைப்படுத்தக்கூடிய வேலைகளை செய்வார்கள் அப்படின்னு அவர் அந்த சொல்ல மட்டும்தான் பயன்படுத்தலையே தவிர தொடர்ச்சியா அவரும் இதை அம்பலப்படுத்தி வருகிறார்.
ஆமாம்,
இந்த இதுதான் இவர்களுக்கு இப்போது பதட்டத்தை ஏற்படுத்துது. திருமாவளவன் இன்றைக்கு பேசி இருக்கக்கூடிய விஷயம் கோபி நயினாருக்கு சொல்வது போல பொதுவாக பல ஆலோசனைகளை வழங்குகிறார். அவர் வந்து இன்றைக்கு இந்த விஷயத்தை இப்படி அணுக வேண்டும் என்று பேசுகிறார் என்றால், கடந்த காலத்தில் அவரே பேசியிருக்கிறார், அவரே அட்மிட் பண்ணிக்கிறார். திராவிட இயக்கத்துக்கு எதிராக நாம் பேசியது போல இங்கே இன்னைக்கு பேசுறவங்க பல பேர் கூட பேசியிருக்க மாட்டாங்க. அது கொள்கை ரீதியான எதிர்ப்பாக இருந்தது. ஆனால் அரசியல் முதிர்ச்சிங்கிறது அதிலிருந்து எந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோங்கிறதுல இருக்கு. அது உங்களுக்கெல்லாம் வேண்டும் அப்படின்னு சொல்றார். சமூகத்துல பிரச்சனைகள் இருக்கா, முரண்பாடுகள் இருக்கா, எத்தனையோ இருக்கிறது. ஆனால் ஸ்டேட்டஸ்கோங்கிறது என்ன, அதை பாதுகாக்கக்கூடிய ஆட்கள் யார், அமைப்புகள் எவை, அதை உடைத்து நம்ம வந்து முன்னோக்கி கூட்டிட்டு போறதுக்கு துணை நிற்கக்கூடிய அமைப்புகள் யார், நபர்கள் யார், அவர்களோடு நாம் எப்படி இணைந்து செயல்படுறதுங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி. அது உங்களுக்கெல்லாம் வேண்டும். இங்க இருக்கக்கூடிய மாடல்லே பெட்டரான மாடல் எது, அதை உடைக்கக்கூடிய ஊழ வேலையை செய்வது யார் அப்படிங்கிறதையெல்லாம் புரிந்து கொள்வதற்கு பேர் தான் அரசியல்.
அப்படின்னு பேசுறது
பாமரர்களை விடுங்க, தொடர்ச்சியாக அரசியல் பேசக்கூடிய தனக்கு வந்து பாமரர்களை விட மிக அதிகமான அரசியல் நமக்கு தெரியும்னு காண்பித்துக் கொள்பவர்களாவது இதையெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் திருமாவளவனுடைய பேச்சுடைய சாரமாக இருக்கிறது. யார் ஒருவருமே அல்லது எந்த ஒரு அமைப்புமே கட்சியுமே நம்முடைய கையில வந்து அதிகாரத்தை கொண்டு வந்து ஒப்படைச்சு நீங்க வச்சுக்குங்க அப்படின்லாம் சொல்லாது. அது வழிகளை திறக்கும், வெளிச்சத்தை பாய்ச்சும். நீங்க தான் அதுல பயணம் பண்ணிக்கணும்.
பயணம் பண்ணிக்க.
இப்போ பார்ப்பனர்கள் கையில் இருக்கக்கூடிய அதிகாரம் சூத்திரர்கள் கையில தாம்பாள தட்டில் வைத்து ஒப்படைக்கப்பட்டதா? அப்படி அல்ல. இது அவர்களிடம் இருக்கிறது, அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், காலகாலமாக இது இப்படித்தான் இருக்குன்னா அதை திராவிட இயக்கம் வந்து அம்பேத்கர் வந்து சாதிப்பதற்கு முன்பே காலகாலமாக அது நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது உதாரணத்துக்கு பார்ப்பனர்கள் கையில் இருந்த ஆட்சியை, அதிகாரத்தை, நில உடைமையை வெள்ளாளர்கள் கைப்பற்றிய வரலாறுலாம் இருக்கு. அவர்களுக்கும் பார்ப்பனர்களுக்கும் ஒரு கூட்டு இருந்தது. அவர்கள் இருவரும் சேர்ந்து மற்றவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் பல நூறு ஆண்டு கால மன்னராட்சியிலெல்லாம் அனுபவித்தலாம். சுதந்திரம் வந்ததற்கு பிறகு, ஜனநாயகம் முகிழ்த்ததற்கு பிறகு அது அவர்களுக்கு கீழிருந்து ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சூத்திரர்கள் கைக்கு வந்து சேர்ந்தது தான் வந்து இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு இயக்கங்கள் சாதித்த ஒரு விஷயம். இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு வருதுன்னா அதை வைத்து அதில் நடை போட்டு அதை கைப்பற்றி கொண்டு வைத்துக் கொள்வதன் மூலமாக தான் இன்னைக்கு எத்தனையோ சாதிகள் தமிழ்நாட்டில் 100 வருடத்துக்கு முன்பு இன்னைக்கு பிற்பட்ட சாதியாக ஆண்ட சாதிகளாக சொல்லக்கூடிய பல பேர் வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடி தலித்துகளுக்கும் அவர்களுக்கும் பெரிய வேறுபாடே இல்லாத நிலையில் தான் இருந்தார்கள். அவர்களுக்கு அதிகாரம் கையளிக்கப்படவில்லை. அவர்கள் ஒன்று கிடைச்சதுன்னு ஒன்று அதை கைப்பற்றி எப்படி மேலே வர்றதுன்னு பார்க்குறாங்க. அது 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 தொடர்பான சொரணை அவர்களுக்கு இருந்தது. உதாரணத்துக்கு தலித்துகளுக்கும் இன்றைக்கு இடஒதுக்கீடு அவர்களுடைய குரல்களுக்கான வெளிச்சம்லாம் கிடைக்குதுன்னா அந்த வெளிச்சத்தை வைத்து எதை ஒழிப்பதற்கு அவர்கள் பாடுபடுகிறார்கள், இது போன்ற குரல்கள் யாரை ஒழிக்க கூர்தீட்டப்படுகின்றன அப்படிங்கிறது முக்கியம். விபி சிங் ஒரு ரஜ்புத்து, அவருக்கு எங்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவத்தை பற்றி எல்லாம் பேசுவதற்கு என்ன யோக்கியதை அப்படின்னு ஜாதவ்களும் யாதவ்களும் ஜாட்டுகளும் பேசிக்கிட்டு தலித்துகளும் பேசிக்கிட்டு அதை விட பெட்டரான ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்திருந்தார்கள். அது கூறுள்ள அரசியல், உருப்படுவதற்கான அரசியல். வடநாட்டில் அதுவா நடந்திருக்கிறது.
ஆமாம், அவருக்கு மாற்ற அந்த இடத்துல யார் கல்யாண் சிங்கையும் மற்ற பாஜகவை சேர்ந்த
இல்ல, இன்னைக்கு அங்க அந்த 90கள்ல இருந்து இன்றைக்கு வட இந்திய அரசியல் வந்திருக்கக்கூடிய இடம் என்னன்னா, காங்கிரஸுக்கு வந்து இன்றைக்கு பாஜகவுக்கு வந்து பாஜக இடஒதுக்கீடுங்கிற கான்செப்டையே அழிக்கக்கூடிய நிலையில இவர்கள் வாயை திறந்து அதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தான் அது கொண்டு வந்துட்டு இருக்கு.
பின்னோக்கில போயிருக்கு.
அதே மாதிரியான ஒரு செட்டப்பை தான் இங்க கொண்டு வந்து இவர்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ண பாக்குறாங்க.
ட்ரை பண்ண.
இப்ப ரொம்ப எல்லாம் முன்னாடி எல்லாம் போக தேவையில்லை. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு ஆதவ் அர்ஜுன் என்கிற ஒரு நவயுக அம்பேத்கரை இதே ஆட்கள் தூக்கி பிடிச்சிட்டு பேசுவதை பார்த்தோம்.
ஆமா,
என்ன கேட்ட, மேடை ஏறி தலித் முதல்வர், தலித் தலைமை வேண்டும், ஒரு கட்சின்னா அந்த கட்சிக்கு தலித் தலைமை வேண்டும், அதைத்தான் நான் விரும்புகிறேன்னு பேசினேன்.
தலித் முதல்வர். ம்
பேசினால் இன்னைக்கு நீ எங்க இருக்க? ஒரே ஒரு சஸ்பென்ஷன் தான், அதுவும் 6 மாச சஸ்பென்ஷன்.
ம்
முடிஞ்சா நீ மறுபடியும் வந்து கட்சியில வந்து சேர்ந்திருக்கலாம். ஆனா அந்த 6 மாச சஸ்பென்ஷனுக்கு தலித் தலைமை, எம்பிசி தலைமையெல்லாம் வேண்டாம், எனக்கு தலித் தலைமையே தான் வேணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு எஃப்சி தலைமையில போய் உட்கார்ந்துட்டு இருக்க.
ம்
அப்ப நீ பேசுனது யாரை ஏமாத்த?
ம்
இவனை தூக்கிட்டு இவனை ஒரு அம்பேத்கரிஸ்டா காட்டுனவர்களுடைய மூஞ்சியெல்லாம் எங்க கொண்டு போய் வச்சுக்கிறாங்க? அவர்களுக்கு எந்த வெக்கமுமே இல்லை. இன்னைக்கும் அந்த ஆள் செயல்படுத்துற ஐடி விங்குடைய டிராக்ஷனுக்காக தான் ஏங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்க. கோபி நயினார் நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் கருத்து தெரிவித்துக் கொண்டு அதற்கு இடையில் பல்வேறு நபர்கள் மீதும் இந்த மாதிரியான விமர்சன பார்வைகளை வைத்துட்டு அதுல ஒன்று மதிவதனி மீதான விமர்சனம்னா அதுக்கு மேல பெரிய ஒண்ணும் இல்லைங்க, எத்தனையோ பேர்த்த அவர் விமர்சிச்சிருக்காரு, அதுல இது ஒண்ணு அப்படிங்களா. கடைசியா அரசியல் தளத்தை
இல்லை, கருத்தியல் ரீதியாக மதிவதனியை ஒரு விமர்சிக்கிறதுக்கு என்ன இருக்குதுன்னு?
என்ன இருக்குதுன்னே வைங்களேன், நான் 1000 பேர்த்த விமர்சிக்கிறேன்ப்பா, அதுல இந்த பொண்ணு ஒண்ணுன்னா அது வேறங்க.
ம் ம்
ஆனா கடைசியா கோபி நயினாருடைய பெயரை அரசியல் தளத்தில் வேறு எந்த பிரச்சனையில் வேறு எந்த நபரை, அண்ணாமலையவா அன்புமணியவா edappadi palanisamy, யாரை விமர்சித்து நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள்?
ம் ம்
திடீர்னு வந்து மதிவதனியை நீங்க டார்கெட் பண்றீங்கன்னா அதுக்கும் தீகா மீது உங்களுக்கு விமர்சனம்னா தீகாவுக்கு தலைவர் இருக்கிறார், துணைத் தலைவர் இருக்கிறார், எத்தனையோ நிர்வாகிகள் இருக்கிறாங்களா, அதையெல்லாம் விட்டுட்டு இந்த பொண்ணை டார்கெட் பண்றேன்னா அப்போ இதற்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தான் ஒரு கேள்வி வருது.
ம்
அப்போ தலித் பிரச்சனையை நீ ஏன் பேசலன்னு மதிவதனியை கேட்கிறேன்னா உனக்கு அதில் என்ன நேர்மை இருக்கிறது? கையில கார்டு இருக்கு, நம்மளை யாரும் எதுவும் பேச முடியாது, அந்த தைரியம் தானே இதை கொடுக்குது. சரி, நான் கேட்கிறேன், தலித் பிரச்சனைகளில் உயிர் போகக்கூடிய பிரச்சனைகளில் நீங்க எங்க இருந்தீங்க?
ம்
நீங்க செலக்டிவா நீங்க செயல்படுறீங்க. முக்கியமான பிரச்சனைகளை விட்டுட்டு பணம் சம்பந்தப்படுகிற நிலம் சம்பந்தப்பட்ட மேட்டர்ல மட்டும்தான் நீங்க என்டர் ஆகுறீங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா அந்த விமர்சனத்துல நியாயம் இருக்கும்பீங்களா இல்லைம்பீங்களா?
ம்
உங்களுக்கு ஒரு ஏரியா, அந்த ஏரியாவில் நீங்கள் செயல்படுவதற்கு உங்களுக்கு ஏதோ ஒரு நியாயமான காரணம் இருக்கு. அல்ல நியாயம் இல்லாத காரணமாகவே இருக்கட்டும், அது ஒரு தரப்பு. பட்டா வாங்கி கொடுப்பது, நிலம் கையகப்படுத்துவது, தலித்துகளுக்கான நிலம் அங்கே கொடி நடுவது, நிலத்தை வாங்குவதுங்கிற ஏரியா தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அது என்ன காரணத்துக்காக பிடிச்சிருக்கோ அதை நீங்க பண்ணிட்டு போறீங்கன்னு தான் விட்டுற முடியுமே தவிர, ஆணவ கொலைகள், ஆணவ கொலையால் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களுக்கு கூட போய் நிற்பது, ஸ்டேஷன்ல வந்து தஞ்சமடையக்கூடிய ஜோடிகளுக்கு பாதுகாப்பு கொடுப்பது, இந்த மாதிரி இடங்கள்லாம் நீங்க ஏன் வரல?
ம்
அப்படின்னு நம்ம போய் கேட்டு இதனால் வந்து உங்களை கேன்சல் பண்றோம், தலித் அரசியலிருந்து உங்களை கேன்சல் பண்றோம்னு புகுந்தா என்னன்னா, இவருடைய கள செயல்பாடெல்லாம் காசு சம்பந்தப்பட்ட ஏரியால மட்டுமே இருக்குன்னு பேசுனா அது எப்படி இருக்குமோ அது மாதிரியான ஒரு கேன்சல் கல்ச்சருக்குள்ள தான் இவர் வந்து மதிவதனியை கொண்டு வந்து நிப்பாட்டுறார்.
ம்.
இப்போ இவர் என்ன சொல்றாரு, ஒரு இடத்துல அரசாங்கத்துக்கிட்ட ஒரு நிலம் இருக்கு, அரசாங்க நிலத்தில் பட்டா வேண்டி தலித் மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த நிலத்துல மணல் எடுக்குது. எனக்கு நான் அதை கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன கொடுக்கல, அது வரைக்கும் நீங்க கொடுக்கலன்னா அதுல முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க அதுல அரசாங்கம் அதுல பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு போராட்டம் பண்ணுனா அதுல என்ன லாஜிக் இருக்கும்?
ம்.
அரசாங்கம் தன்னிடம் இருக்கக்கூடிய நிலத்தை சட்ட விதிகளுக்கு உட்பட்டு பயன்படுத்தக்கூடாதுன்னு நீங்க போராட்டம் பண்றீங்கன்னா இது ஒண்ணும் இல்லை. கம்யூனிஸ்டுகள் நேற்று ஒண்ணு பண்ணாங்களே கடலூர்ல 165 ஏக்கர் நிலங்க,
அதான். <laughs> முந்திரி தோப்பு தானே?
முந்திரி தோப்பு இவர்கள் வைத்து ஆண்டாண்டுகளாக பல பல பத்தாண்டுகளாக இவர்கள் பயன்பாட்டில் வச்சிருக்காங்க.
இல்லை, முந்திரி விதை நடுறோம்னு சொல்லி போராட்டம்.
அரசாங்கத்தின் கையில் இருக்கக்கூடிய ஒரு நிலத்தில் பல ஆண்டுகளாக ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் பலதரப்பட்ட மக்கள்.
சரி, அது வந்து அனுபவம் பார்த்தீங்கன்னு அரசு விட்டுட்டாங்க, இவ்வளோ நாளாக விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதுக்கு மரம்லாம் வெட்டியாச்சு.
ஏதாவது ஒரு நேரத்துல அரசாங்கம், அதாவது பட்டா கொடுக்கறதுன்னா என்னங்க, அரசாங்கத்துக்கிட்ட இருக்கக்கூடிய நிலத்தை தனியார் பயன்பாட்டுக்கு கேட்கிறார்கள், பட்டா கேட்கிறார்கள், வறியவர்களாக இருக்கிறார்கள்னா
அந்த இடம் அரசுக்கு தேவையில்லை.
மாநில அரசாங்கத்துடைய எந்த துறைக்குமே இந்த லேண்டில் எதிர்கால திட்டம் எதுவுமே இல்லை. ஒரு திட்டம் இருக்குன்னு வச்சுங்க, ஒரு கலெக்டர் ஆபீஸ் கட்டுறது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, புதிதாக மாவட்டம் உருவாக்குறாங்க, கலெக்டர் ஆபீஸ் கட்டுறதுன்னா 4 இடத்த செலக்ட் பண்ணி வச்சிருவாங்க. அந்த 4 இடத்துலையும் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், வேறு எந்த திட்டமா இருந்தாலும் இதுதான் நடைமுறை. இந்த 4 இடத்தையும் அவங்க அப்ஜெக்ஷன்ல வச்சுக்குவாங்க, அதில் வேற எதுவும் பண்ணாம பாத்துக்குவாங்க.
ம்.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலத்துல நீங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க, முந்திரி விவசாயம் நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு உங்களுக்கு பட்டா கிடையாது, நீங்க அதுக்கு பட்டா கேட்கறீங்க. அரசாங்கம் தன்னுடைய துறை தேவைக்கு அது வச்சிருக்கு.
ம்.
இன்னைக்கு அதை நோட்டீஸ் கொடுத்து நீங்க காலி பண்ணுன்னு சொன்னா நியூஸ் இவனுங்க போராட்டம் பண்ற கம்யூனிஸ்டுகள் என்ன போய் சொல்லணும், இது அரசாங்க நிலம் தான், இதுல எங்களுக்கு பட்டா கேட்டிருக்கோம்னு கேட்டா அது வேற. விவசாய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய நிலத்தை ஒரே நோட்டீஸ் கொடுத்து அனுப்புகிற, எத்தனை நோட்டீஸ் கொடுக்கணும்? இல்ல கேட்கிறேன், சட்டப்படி ஆக்கிரமிப்பு நிலத்தை அகற்றணும்னா எத்தனை நோட்டீஸ் கொடுக்கணும்?
ம். ம்.
இதுக்கு போராட்டம் பண்றதுல ஒரு திருட்டுத்தனம் இருக்கு. அதாவது கடலூர்ல இந்த இடத்துல இந்த நிலம் யாரோடது, இந்த போராடுபவர்களுக்கு உரிமைப்பட்டதா, அவர்களோட நிலத்தை புடுங்குறாங்களா, எதையுமே சொல்லாம விவசாய பயன்பாட்டில் புதிய தலைமுறையில் அப்படியே நியூஸ் போடுறாங்க.
ம்.
விவசாய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய, நான் என்ன கேட்கிறேன், SRM யூனிவர்சிட்டிக்குள்ள நாளைக்கு போய் ஒரு சாலையை போடுவோம், குடியிருப்பு பயன்பாட்டில் இருக்கக்கூடிய எங்களை அப்புறப்படுத்துகிறார் வெஞ்செட்டி வேந்தர்னு நம்ம சொன்னோம்னா அவன் ஏத்துக்குவானா?
ம். ம். அதான்.
அப்ப எவ்வளவு நூதனமா இந்த வேலைகளை இவர்கள் செய்கிறார்கள். சரி, இதெல்லாம் உங்க ஏரியா உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதுல ஏதோ ஒரு நன்மை இருக்குன்னு நீங்க பண்றீங்க, இதை பண்ணிட்டு போங்கன்னு நம்ம விட்டுற வேண்டியதான். இதே கோபி நயினாருக்கே கடந்த காலங்களில் ஆன்டி வேக்சின் தொடர்பான கருத்துக்கள், சுயசாதிப்பட்டுன்னு பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு. கோபி நயினாருடைய புலவாக்கு என்னன்னு நமக்கே முன்னாடி தெரிந்தாலும் அதை இத்தனை நாட்களும் ஏன் பேசவில்லைன்னா, அதை பேசுவது எங்களுடைய அரசியல் கிடையாது.
பாஜகவுக்கும் அதனுடைய அடிமையான அதிமுகவும் தான் இங்க பிரதான ஆபத்தா இருக்கு. அவர்களை எதிர்த்து வேலை செய்வதற்கு தான் உட்கார்ந்துருக்குமே தவிர கோபி நயினாருடைய தூய்மை எப்படி இருக்கு, அவருடைய பியூரிட்டியை நம்ம டெஸ்ட் பண்ணி வாரம் ஒருக்கா விமர்சிச்சுட்டு இருக்கிறதா நம்மளுடைய வேலை.
ம். ம்.
அவர் ஒரு தோழமை அமைப்புல இயங்கிக்கிட்டு இருக்காரு. முன்னாள் மாவட்ட செயலாளராக இருந்திருக்காரு, இப்ப உறுப்பினராக இருக்காரு. இவர் என்னென்ன பண்றாருங்கிறதையெல்லாம் விமர்சிச்சுட்டு இருக்கிறதா வேலை. இது மாதிரி தான் ஒவ்வொன்றையும் பார்க்க முடியும். ஆனா நீ இன்னைக்கு இந்த தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை கேன்சல் கல்ச்சருக்குள்ள கொண்டு வர்றீங்கன்னா, கேன்சல் கல்ச்சர் வந்து ரோட்ல கிடக்கிற செருப்பு, யார் எடுத்து அடிச்சாலும் அது திருப்ப அதுலயே தான் அடி விழுகும்.
ம். ஆமாம்,
அப்போ நீங்க யோக்கியமா, உங்களுடைய யோக்கியதை என்ன அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை வந்து அந்த இடத்துல இருந்து தான் வருது. கோபி நயினாருடைய இது போன்ற நடவடிக்கைகளை கண்டிக்கிறார்னு சொல்ல முடியாது. அவருக்கு அறிவுரை சொல்லும் விதமாக தன்னுடைய மேடை பேச்சை திருமாவளவன் அமைத்துக் கொண்டிருக்கிறார். திருமாவளவனே சொல்லிக் கொள்வது போல கடந்த காலங்களில் திராவிடத்துக்கு எதிராக, பெரியாருக்கு எதிராக அவரே பேசி இருந்தாலும் கூட அது வந்து ஒரு முரண், கொள்கை முரண் சார்ந்து தான் நான் அந்த விமர்சனங்கள்லாம் எடுத்துட்டேன். இன்னைக்கு வந்து நான் அதிலிருந்து மாறி வந்துட்டேங்கிற மாதிரி அவர் சொல்றார். எதிர்காலத்தில் அவர் பேச மாட்டாரு, மீண்டும் அதே ஸ்டாண்டு எடுக்க மாட்டாருங்கிறக்கெல்லாம் எந்த உத்தரவாதமும் கிடையாது. இதே குரலில் அவர் பேசினார் என்றால் அவர் மீதும் நமக்கு இதே பார்வை தான். ஆதவுடைய போக்கின் மீது அவர் வந்து கண்டுகொள்ளாமல் இருந்தார் அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் இருந்தது. அதுக்கு பிறகு அவர் நடவடிக்கை எடுத்தார். இன்னைக்கு அதுக்கு இந்த மாதிரியான உள்முரண்களுக்கெல்லாம் கட்சிக்குள்ளிருந்தே இது மாதிரியான பேச்சுக்களை வெளிப்படுத்துபவர்கள், கட்சிக்குள்ளிருந்தே விசிகாவுக்குள்ளிருந்தே திராவிட ஒவ்வாமை, திமுக ஒவ்வாமையால் பேசக்கூடியவர்களை எல்லாம் எல்லாத்தையும் நீக்கிட்டா நான் தனியாக தான் நிற்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் சொல்றார். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாண்டின் அடிப்படையில் அவர் கோபி நயினார் உள்ளிட்ட பல பல பேருக்கு, ஆதவ் அர்ஜுனை ஆதர்ச நாயகனாக கொண்டு பேசி கொண்டிருக்கக்கூடிய பல பேருக்கு அவர் எடுத்திருக்கக்கூடிய பாடம் முக்கியமானது. கோபத்தை யார்கிட்ட காட்டுறீங்க அப்படின்னு கேட்கிறார். உதிரிகளையும் தனி மனிதர்களையும் நோக்கி உங்களுடைய கோபத்தை காட்டினீர்களா உண்மையான எதிரியை நோக்கி சண்டை போடும்போது உங்களுக்கு சத்து பத்தாது, இதுக்கெல்லாமா உங்களுடைய கோபத்தை வீணாக்குவீங்க. அவர் ஒரு விஷயம் சொல்றாரு, திமுகவில் இருக்கிறார்கள் என்பதற்காக திமுகவில் இருக்கக்கூடிய தொண்டன் கூட நமக்கு ஆதரவாகவே இருப்பான்னு நினைக்க முடியாது, கம்யூனிஸ்டுகள் இருப்பவன் அப்படி இருப்பான்னு நினைக்க முடியாது, திகால் இருக்கவன் அப்படி இருப்பான்னு நினைக்க முடியாதுன்னோட நிறுத்திட்டார். உண்மையில விசிகாவுக்கும் சேர்த்து அவர் சொல்லணும்.
சொல்லணும்.
ஒரு மேட்டர் என்னன்னா, விசிகாவில் இருப்பவர் பல பேர், அதாவது ஆக்ஷன் எது ரியாக்ஷன் எதுன்னு பார்க்கணும்.
ஆமாம்.
இடைப்பட்ட காலங்கள்ல விசிகாவை திமுக தொண்டன் திட்டுனான்னு இருக்கா, அல்லது விசிகா தொண்டர்கள் என்ற போர்வையில் திமுகவை வம்பிழுத்து அதற்கு ரியாக்ஷன் வந்துச்சா அப்படின்னா கட்சி, எல்லா கட்சியிலும் இது மாதிரியான ஆட்கள் இருக்கத்தான் செய்வார்கள்.
ம்.
இதற்கெல்லாம் ஈகோ சீண்டப்பட்டு கருத்து தெரிவித்துக் கொண்டு இருக்கக்கூடாது, அது முதிர்ச்சியான போக்கு அல்ல. இந்த வீடியோலயே கூட பல பேர் கீழே வந்து அவனே இவனேன்னு பேசுவான், அவனுக்கு வந்து அவ்வளவுதான் அறிவு இருக்குன்னு நினைச்சிட்டு கடந்து போகணும் அப்படிங்கிறார்.
ம்.
இது விசிகவினருக்கும் பொருந்தும், எல்லா கட்சியின் இருப்பவர்களுக்கும் பொருந்தும்.
அவன் அந்த கட்சியில் இருக்கிறான்றதுனால உடனே நம்மளை ஆதரிப்பான்லாம் அர்த்தம் கிடையாது. திராவிட கழகத்தில் இருக்கிறவன் எல்லாமே ஆசிரியர் வீரமணி அவர்களைப் போல முதிர்ச்சியாக அணுகுவான் என்று எப்படி நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
இன்னொன்னு சொல்றார், இந்த மாதிரி கோபி நயினார் போன்றவர்கள் போடக்கூடிய சண்டை என்பது கொள்கை அடிப்படையிலான சண்டையே அல்ல.
ம்.
என்னை இப்படி சொல்லிட்டான் பாரு அப்படிங்கிற ஈகோவினால் வரக்கூடிய சண்டை. இந்த சண்டைக்கெல்லாம் பெரிய பொருள் கிடையாது. இதை வந்து கொள்கை சண்டையாக பார்க்க முடியாது. எதிரிகளின் மீதும் உதிரிகளின் மீதும் கோபத்தை காட்டுவது என்பது கொள்கை சண்டையாக இருக்க முடியாது. நாம் ஏன் வந்து திகாவோடோ திமுகவோடோ இடதுசாரிகளோடோ நட்பு பாராட்டுகிறோம்? அவர்களோடு விமர்சனம் இல்லையா? எத்தனையோ விமர்சனங்கள் இருந்தாலும் நமக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. இன்றைக்கு எத்தனை முரண்பாடுகள் இருந்தாலும் அதில் பிரைமரியா இருக்கக்கூடிய பிரச்சனை எது? பாஜகவுடைய ஒன்றிய ஆட்சி, அதன் மூலமாக தமிழ்நாட்டில் அவர்கள் கிராக் பண்ண முயல்ற ஒரு அரசியல், அதை எதிர்த்து போராடுவதுதான் நம்முடைய பிரதான வேலை திட்டமாக இருக்கிறது. அதற்காக வேலை செய்து கொண்டிருக்கும் போது இது மாதிரி பக்கத்துக்கு வந்துட்டு கிளைய இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னா எப்படிங்கிறதான் அவரு சுத்தி வளைச்சு கேட்க விரும்புகிறார்.
ம். சொல்ல வர்றது.
உணர்ச்சியை கட்டுப்படுத்துகிற வலிமை வந்துவிட்டால் முதிர்ச்சி அடைந்து விட்டோம் என்று பொருள். அந்த முதிர்ச்சி தான் ரொம்ப முக்கியமானது. நம்ம எளியவர்கள் மீது கோபத்தை காட்டக்கூடாது, உதிரிகள் மீது கோபத்தை காட்டக்கூடாது. இந்த கட்டமைப்பு வலிமையாக இருப்பதற்கு இன்னொரு கட்டமைப்பு காரணமாக இருக்கிறது அல்லவா? இந்த கருத்தியலுக்கு எதிரான இன்னொரு கருத்தியல் இருக்கிறது அல்லவா? அதை எதிர்த்து போரிடுவதற்கு நமக்கு மிகப்பெரிய பலம் தேவை. ஏன் திராவிடர் கழகத்தோடு நாம் நட்பு பாராட்டுறோம்? ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் கைகோர்த்து நிற்கிறோம்? ஏன் இடதுசாரிகளோடு நாம் உறவாடுகிறோம்? இவர்களோடெல்லாம் நமக்கு முரண்பாடுகள் இல்லையா? இந்த ஆட்சியின் மீது நமக்கு விமர்சனங்கள் இல்லையா? அரசின் மீது நமக்கு குறைகள் இல்லையா? குறைபாடுகள் இல்லையா? அவர்களோடு நாம் தொடர்ந்து நட்புறவு பாராட்டுகிறோம் என்றால் சமரசமாகிவிட்டோம் என்று பொருளா?
எதிரியை வந்து நம்மளை விட பலமான 10 மடங்கு 100 மடங்கு பலமான எதிரியை நோக்கி எதிரியை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சண்டை போட்டால் அர்த்தம் இருக்கும். இது மாதிரி தனிநபர்களை நோக்கி செல்லாதீர்கள் அப்படின்னு அவர் அறிவுரை சொல்றார். இதையெல்லாம் கேட்டு, அதாவது நாம சொன்னா ஏறாது, திருமாவளவனே சொல்லுகிறார் கோபி நயினாருக்கு ஏறி இருக்கிறான்னு பார்த்தா அதற்கு பிறகும் கூட அவருடைய அல்லக்கைகள்லாம் என்ன பண்றாங்கன்னா
சுயமரியாதை இல்லாமல் பேசுகிறாரு
அப்படின்னு பேசுறது ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க ரெண்டு பேரும் நெருக்கமா அதே மேடையில் இருக்கக்கூடிய போட்டோவை போட்டு நான் சொன்னதுக்கெல்லாம் திருமாவளவன் என்டாஸ் பண்ணி என்னை கொஞ்சிட்டாரு அப்படி, இவ்வளவுதான் அவருடைய புரிதலா இருக்கு.
ம்.
என்னன்னா சோசியல் மீடியால விசிகாவில் இருக்கக்கூடிய யாரோ வந்து அவருக்கு எதிராக இந்த மாதிரியான கோபி நயினாரோட பேச்சை விமர்சிச்சதுக்கு போனை போட்டு மிரட்டுறாரு.
ம்.
அந்த ஆடியோக்கள் எல்லாம் வருது. இவ்வளவுதான் இவருடைய புரிதல். ஒரு ஆன்டி வேக்சின் ஆசாமிக்கு என்ன புரிதல் இருக்குமோ அந்த லட்சணத்துல தான் இருக்குங்கிறதுனால இதை பற்றியெல்லாம் பெரிதா பேசுவதற்கு ஒன்றுமில்லை.
ம். ஆமாம், அந்த லட்சணத்தில் தான் இருக்கு.
அதனால தான் வெளிப்படையா இதை ஒரு மேட்டர்னு எடுத்து திருமாவளவன் இடத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் விமர்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் ஒரு மாதிரி பாடம் எடுக்க தொடங்கிட்டார்.
ம்.
இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இது விளங்குறதுக்கா அப்படிங்கிற அளவுக்கு கேட்குற அளவுக்கு புரிஞ்சா புரிஞ்சுங்கிற மாதிரி தான் விட்டுட்டு போகணும்.
ம்.
கஞ்சா சங்கர் வசிக்கக்கூடிய வீட்டில் கழிவுப் பொருட்களை இன்றைக்கு ஊற்றி இருக்கிறார்கள் அப்படின்னு முதல்ல அவன் இன்னைக்கு காலையில தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டான். இவன் எத்தனையோ பேசிட்டு இருக்கான், எத்தனையோ நாட்களை இவன் கழிவுன்னா இவனே ஏதாவது பண்ணிட்டு போயிட்டானா, கால் கழுவாம உள்ள நடந்துட்டானா, இவனே ஒரு நடமாடும் செப்டிக் டேங்க் தானே, சாரு சொல்ற மாதிரி மலை கிடங்கே நடமாடுற மாதிரியான ஒரு பீஸ் இது.
இவனே ஒரு கழிவு. ம். மலைக்கூடம் நடமா மலை கிடங்கு.
இவன் வீட்டுக்குள்ள எதுக்குடா இதை பண்ணாங்கன்னு பார்த்தா அதற்கு பிறகுதான் ஒரு தகவல் வருது. அவனே பேட்டியும் கொடுக்குறான் புதிய தலைமுறைக்கு, நான் வந்து தூய்மை பணியாளர்களை பற்றி பேசிட்டேன்னு சொல்லி வந்து பண்ணிட்டாங்க, நான் வந்து அவர்களுக்கு நல்லதுதான் சொன்னேன், இவன் இதையத்தான் வந்து பெண் காவலர்களை பற்றி கேவலமாக பேசிட்டு நான் உங்களுடைய பாதுகாப்புக்கு தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னான்.
ம். எது? ம்.
அதாவது நீதிமன்றத்தில் பணிபுரியக்கூடிய பெண் ஊழியர்களை ஃபர்ஸ்ட் இதே மாதிரி கடிச்சான், சட்ட ரீதியான நடவடிக்கைகளுக்கு உள்ளாக்கப்பட்டான் அப்படின்னு சொன்னால் அதுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
ம். அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு பேசி.
ரெண்டாவது, பெண் காவலர்களை தொடர்பாகவும் இதே மாதிரியான ஒரு பாலியல் ரீதியான ஒரு குற்றச்சாட்டை வைத்து கதை கட்டி கிசுகிசு பாணியில பேசினா அதற்கும் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இவனை டீல் செய்வது என்பது சட்ட ரீதியாக டீல் செய்தா என்ன ஆகும்னா, அவனுக்கு நமக்கு பாஜக துணை இருக்கிறது, சட்ட ரீதியான விஷயங்களுக்கெல்லாம் நாம ஏன் அஞ்சணும் அப்படிங்கிறதான் பெயில் வாங்கிட முடியும்.
ம். சுப்ரீம் கோர்ட்டில் கூட போய் பெயில் வாங்கிட்டு வந்துடுவோம்.
அப்புறம் நம்ம என்ன டேஷுக்கு அஞ்சணுங்கிறதான் அவனுடைய மைண்ட் செட். ஆனால் இந்த முறை என்னன்னா, துப்புரவு தொழிலாளர்கள் என்பவர்கள்
ம். அவர்களுக்கு தெரிந்த ஒரு மொழியில் இவனுக்கு
இவனுக்கு புரியற மொழியில, அவங்களுக்கு தெரிஞ்ச மொழியில, இவனுக்கு புரியக்கூடிய ஒரு முறையில பேசிட்டாங்கன்னா இதை பார்க்க வேண்டியது.
ம்.
இது அடிப்படையில பார்த்தா இது ஜெயலலிதா பாணி அரசியல், இதுக்குள்ள வந்து போக விரும்பல, இதுக்கு ஆதரவு தெரிவிப்பதோ அதெல்லாம் நம்மளுடைய நோக்கம். ஆனா இவனுக்கு வேற என்ன மாதிரி சொன்னா புரியும்?
புரியும்.
சட்ட ரீதியாக இவனுக்கு BJP முழு சப்போர்ட்டும் இருக்கிறது, அதை வைத்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இவன் லாபி பண்றாங்கிறப்பெல்லாம் அதை நமட்டு சிரிப்போடு கடந்து போனவர்கள் இன்றைக்கு இது ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸ் மாதிரி இது நடக்கும்போது ஐயோ அது ஐயோன்னு ஸ்டாண்ட் வித் ஸ்டாண்ட், இப்ப போய் ஸ்டாண்ட் வித் பண்ணுங்கடா அவன் கூட, அவனும் ஜாக்கடையெல்லாம் நிக்கிறான், நீயும் போய் அவன் கூடயே மூக்க பொத்திட்டு நில்லுங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம். ம். நியூஸ் போடுறாங்க, ஓடுற. இல்லைங்க, காசு 50,000 ரூபா கொடுத்தா துப்புரவு பணியாளர் காசு வாங்கிட்டு தண்ணியை போட்டு வீட்டில் படுத்துருப்பாங்க. என்ன ஆனால் எவ்வளோ ஏத்தம் மயிர் உனக்கு.
அதாவது ஒரு திட்டம், அந்த திட்டத்தையுடைய நோக்கம் என்னங்கிறது இந்த நாயே கரெக்டா சொல்லுது.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலித்துகளை தொழில் முனைவோராக்குவதற்கு தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு திட்டம். இந்த திட்டத்தில் காங்கிரசுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகைக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு சகாயம் செய்யப்படுகிறது.
ம்.
அந்த ஊழலை தான் நான் ஒழிக்க போகிறேன்.
ம்.
அதை நீ பேசிட்டு போயிருந்தீங்கன்னா யாரும் உன்னை கண்டுக்க போறதில்லை. நீ பேசுற எத்தனையோ ஓலால இது ஒரு ஓலான்ட்டு போயிருவாங்க. ஆனா நீ என்ன பண்ணியிருக்கேன்னா, அதை ஏதோ வாய் தவறி எல்லாம் சொல்லல, இதில் 50,000 ரூபாய் மாதத்துக்கு ஒரு துப்புரவு பணியாளருக்கு கொடுத்து நீ வீட்டில் போய் தண்ணியை போட்டு ஜாலியா இருன்னு சொன்னா அவனுக்கு என்ன கசக்கவா போகிறது?
ம்.
மாதம் மாதம் உனக்கு நீ எந்த வேலையும் செய்யாமல் உனக்கு மாதம் ஒரு 50,000 ரூபாய் தரேன், குடிச்சிட்டு ஜாலியாக வீட்டில் இரு. அப்படின்னா அந்த துப்புரவு தொழிலாளிகளுக்கு என்ன கசக்குமா?
கசகாது.
துப்புரவு தொழிலாளர்கள் குடிச்சிட்டு தூங்குறாங்கன்ட்டு குடிச்சிட்டு தூங்குறாங்கன்ட்டு பேசுனீங்கன்னு கேட்டால் ஆமாம் நான் பேசினேன்.
வந்திருந்தவர்கள் ஆண் பெண் உட்பட அத்தனை பேரும் மதுபோதையில் இருந்தனர்.
இது மட்டும் இல்லைங்க, பல முறை வீடியோக்களே இருக்குது. பல முறை வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து அவமரியாதையாக பேசுகிறதே ஒரு வேலையாகவே வச்சுருக்காங்க.
அதாவது அடுத்த முறை வந்து இதை பத்தி இன்னொரு வீடியோல சொல்றேன், நான் துப்புரவு பணியாளர்கள் தண்ணியா போட்டிருக்காங்கன்னு சொன்னனான்னு கேட்டா ஆமா சொல்லியிருக்கேன் அப்படின்னு அதை மறுபடியும் என்டாஸ் பண்றான்.
ம். ம்.
மூன்றாவதாக, இன்றைக்கு என் வீட்டுல கழிவை கொட்டிய பிறகு அது தொடர்பான பேட்டி கொடுக்கும்போது அவன் இன்னொன்னு சொல்றான், ஆம்பளை பொம்பளைன்னு இல்லாம வந்தவங்க அத்தனை பேரும் தண்ணியை போட்டு வந்தாங்க, நீ தான் வீட்லயே இல்லையடா.
ம். உனக்கு என்ன தெரியும்?
அப்போ இவனுடைய மைண்டுக்குள்ள இந்த விஷயத்தை தூய்மை பணியாளர்கள் குடிகாரர்கள், அவர்கள் வாங்கக்கூடிய ஊதியத்திலிருந்து தண்ணி தான் போடுறாங்க அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் ரெஜிஸ்டர் பண்ணணும்.
ம். ம். இவன் என்ன மூத்திரத்தை குடிக்கிறானா? இவன் என்ன குடிக்கிறான்?
இவனுக்கு காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை இது மாதிரி அவர்கள் வந்து அட்ஜஸ்ட் தான் பண்றாங்கிறத ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியது எவ்வளவு நோக்கம் அன்னைக்கு இருந்ததோ அதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை தான் இதுல பயன்படுத்துறான். இந்த முறை தான் இவனுக்கு புரியக்கூடிய ஒரு மொழியில பதில் வந்துருக்குது.
வந்துருக்கு
அது வந்ததுனால இவன் உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுட்டு திரியிறான்.
வச்சிட்டு இருக்கான்.
இதுல ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இப்போ இதை செய்தவர்கள் எல்லாம் மறைந்திருந்து இரவு நேரத்தெல்லாம் பண்ணல, எல்லாரும் தங்களுடைய முகத்தை காட்டிவிட்டு போராட்டம், வீட்டு வாசல்ல போராட்டம் நடத்திட்டு போயிருக்காங்க.
போராட்டம் நடத்திருக்காங்க வீட்டு வாசல்.
இப்ப அவன் கஞ்சா சங்கருடைய அல்லக்கைகளும் அவனுக்கு தொடர்பு இருக்கக்கூடிய அதிமுக ஐடி விங்கும் சேர்ந்து காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பெண் வக்கீலுடைய புகைப்படத்தை போட்டு இவங்க தான் அதை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி, இல்லாட்டினா இந்த நான் என்ன பண்ணுவான்னா இதையும் கொண்டு வந்து திமுக வந்து நான் ஒரு உண்மையை சொல்ல தயாராகி வருகிறேன் என்பது திமுகவுக்கு தெரிந்து விட்டது, அதனாலதான் என் வீட்டுல இசியை போட்டு விட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு கதை கட்டியிருப்பான்.
கேஸை திமுக மேல எழுதி விட்டுருக்கு. ம். ம்.
ஆனா அதிமுகவுக்கு பிறகு இவனுக்கு புரியற மொழியில அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா கூட இவர்களாவது பண்ணியிருக்காங்கன்னு நினைச்சுதான் சந்தோஷப்பட வேண்டியதா இருக்கு.
சந்தோஷப்படணும்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.